بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புனிதமான ரமலான் மாதம். இந்த ரமலானின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே முதலாவதாக சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை ஷரீஃபிலே சுவர்க்கவாதிகளை சுஅதாக்கள் என்பதாகவும் நரகவாதிகளை அஷ்கியாக்கள் என்பதாகவும் கூறுகின்றார். சுஅதாக்கள் என்று சொன்னால் வெற்றியாளர்கள், சீதேவிகள் என்று பொருள். அஷ்கியாக்கள் என்று சொன்னால் தோல்வியை அடைந்தவர்கள், மூதேவிகள் என்று பொருள். இதிலே நாம் எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்று ஒரு மனிதருக்கு ஐயம் வருகின்றது. நான் அல்லாஹ் தாலாவிடத்திலே சீதேவியா அல்லது மூதேவியா? அல்லாஹ் தாலாவிடத்திலே நான் வெற்றி பெற்றவனா அல்லது தோல்வி அடைய அடைந்தவனா? இதை நான் தெரிந்து கொண்டாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு மனிதர் இறைநேசரிடத்திலே செல்கின்றார். அந்த காலத்திலே வந்த வாழ்ந்த ஒரு ஞானி அவரிடத்திலே சென்று சலாம் சொல்லி தனது நீண்ட நாள் ஆசை, நான் அல்லாஹ் தாலாவிடத்திலே எந்த நிலையிலே இருக்கின்றேன், அல்லாஹ் தாலா என்னை நரகத்தில் போடுவானா சொர்க்கத்தில் போடுவானா, இதை நான் இப்பொழுது தெரிந்து கொள்ள முடியுமா என்று மிக ஆவலாக கேட்கின்றார். அப்பொழுது அதற்கு ஏதாவது அடையாளம் இருக்கின்றதா சொல்லுங்கள் என்று கேட்டபோது இறை ஞானி, அந்த காலத்திலே வாழ்ந்த இறைநேசர் அவர்கள், நீங்கள் வெற்றி பெற்றவர்களா அல்லது இறைவனிடத்திலே தோல்வி பெற்றவர்களா என்பதற்கு ஒரு அடையாளத்தை நான் சொல்கின்றேன். அந்த அடையாளம் இருந்தால் நீங்கள் எந்த நிலையிலே இருக்கின்றீர்கள், எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்பது உங்களுக்கே தெரிந்துவிடும். என்ன அடையாளம் தெரியுமா? நீங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் சுஅதாக்களிலே உள்ளவர்கள், வெற்றி பெற்றவர்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதவே இல்லை என்று சொன்னால் நீங்கள் அஷ்கியாக்கள், இறைவனிடத்திலே தோல்வி அடைய போகிறவர்கள் என்பதாக அந்த இறைநேசர் செல்வர் சொல்லும் பொழுது, அப்பொழுது அதற்கு என்ன ஆதாரம் என்பதாக அந்த மனிதர் கேட்கின்றார். அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலேயே தெளிவான ஆதாரம் சொல்லியிருக்கின்றானே. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் வ மலாயிகத்தஹு அல்லாஹ் தஆலாவுடைய மலக்குகளும் யுஸல்லூன அலன் நபியி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து ஓதுகின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு விசுவாசிகளே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத் சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, இதை விட என்ன அத்தாட்சி செய்ய வேண்டும்? எந்த மனிதர் இந்த ஸலவாத்து ஓதக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் தாலாவுடைய அல்லாஹ் தாலாவுடனேயும் அல்லாஹ்வுடைய மலக்குகளுடனேயும் தன்னை இணைத்துக் கொள்கின்றாரோ அவர் எப்படி மூதவியாக இருக்க முடியும்? எந்த மனிதர் அல்லாவே அல்லாவிடத்திலும் அல்லாஹ்வுடைய மலக்குகளிடத்திலும் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லையோ, ஸலவாத்து ஓதவில்லையோ, அவர் எப்படி வெற்றி பெற்றவராக இருக்க முடியும்? ஆகவே நீங்கள் ஸலவாத்து ஓதுவதை வைத்து நீங்கள் வெற்றி பெற்றவரா, வெற்றி பெறப் போகின்றவரா அல்லது தோல்வி பெறப் போகின்றவரா என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் என்பதாக அந்த நல்லடியார் அவர்கள் சொன்னபோது, அந்த மனிதர் வெற்றி பெற்றவரிடத்தில் வித்தியாசம் இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார். அல்லாஹ் தாலாவிடத்தில் வெற்றி பெற்றவர்கள் ஸலவாத்து ஓதக்கூடியவர்கள், எனக்கு விளங்கிவிட்டது, ஆனால் அவர்களிலே ஏற்றத்தாழ்வு இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார். நிச்சயமாக இருக்கின்றது என்பதாக கூறிய அந்த இறைநேசர் அவர்கள், யார் ஸலவாத்தை அதிகம் ஓதிக்கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு அரபியிலே சயீத் என்பதாக பெயர், அதாவது வெற்றி பெற்றவர் என்று பெயர். இவரை விட சிறந்தவர் ஒருவர் இருக்கின்றார். அவர் யார் தெரியுமா? அவர் தனது உணவு, உடை, தனது நீர் பருகுதல், தனது மூச்சு அனைத்தையும் யார் தனது ஸலவாத்தாக ஆக்கிக் கொள்கின்றாரோ, அனைத்திலேயும் யார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுவதை கலந்து விட்டாரோ, எவருடைய மூச்சு ஸலவாத்தாக ஆகிவிட்டதோ, எவருடைய உணவு ஸலவாத்தாக ஆகிவிட்டதோ, எவருடைய குடிப்பு ஸலவாத்தாக ஆகிவிட்டதோ, எவருடைய உறக்கம் ஸலவாத்தாக ஆகிவிட்டதோ, எவருடைய விழிப்பு ஸலவாத்தாக ஆகிவிட்டதோ, அவர் வெற்றி பெற்றவர்களேயே மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் என்பதாக அந்த இறைநேச செல் இறைநேச செல்வர்கள் சொன்னார்களே, அந்த ஸலவாத்தை இந்த புனிதமான மாதத்திலே அவர் சொன்ன சொன்ன அவர்கள் சொன்னதைப் போல நாம் நமது வாழ்க்கையை சலவாத்தாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிது அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.